வணக்கம், நான் உங்கள்கடல்பறவை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இங்க ஞாயிற்றுக்கிழமை கடல் கிட்ட எல்லாருமே கூட்டம் கூடியிருக்கு. இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து வலை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. மீன் என்னென்ன மீன் மாட்டியிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் கரை வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து மணி எட்டாச்சு. இதுக்கு மேலே கரை வந்தால் தான் எல்லோரும் இது பண்ண முடியும், மீனை விற்க முடியும். இப்போ எல்லாரும் வந்து இப்போ வேக வேகமாக கரை வந்துட்டுருக்கு. போட்டை பார்க்கலாம் நீங்கள்.
ஒன்று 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 ஒன்று.
தர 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 துட்டு தரேன் ஒடியா. ஏய், துட்டு தரேன்.
ஆறுநூறு ஆறுநூறு எடுக்கூட எடுக்கூட.
அவன் தரேன்னு சொல்றான், ஆறுநூறு தரேன்னு சொல்றான்.
மூணு போட்டாச்சு, அறுநூறு
ஏய், துட்டு தர சும்மா எடுத்துன்னு போக மாட்டான்.
போவா.
என்ன?
போட நேரம்.
ஏன்னா ஏன்னா போடா நேனா. டேய் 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 டேய்.
ரெண்டு காசு ஒன்று தானே. அப்ப எல்லாம் துட்டு தரேன்றேன், திருப்பி
சரி, நேரம் போய். ஆயிரம் தரேன் சொல்றேன்.
இல்ல, துட்டு தரேன்.
இது மட்டும் எவ்வளோ சொல்லு?
இரு இரு, வர வர வர, ஒரு நிமிஷம், நானே கூப்பிடுறேன்.
அதை எடுத்து வச்சுருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இப்போ கரைக்கு வே- வேக வேகமாக வந்துட்டுருக்காங்க. அது வேக இப்போ வந்த உடனேயுமே வந்து மீனை வந்து வே- சீக்கிரத்தில் விற்றாகணும். அதனால் இப்போ வந்து வேக வேகமாக வந்து கரைக்கு வந்துட்டுருக்காங்க அவங்க.
மனசாட்சினா சாப்பிட்ற பொருள் வாங்க.
அதுதான் இவ்வளவு கண்ணு போற எடுத்து கொடுப்பாங்க.
குட்டி சங்கரா ஒரு ரெண்டு போடமா.
பீஸ் எல்லாம் போடு.